Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சிஸ் பேங்க் வச்சுருக்கிற எல்லாத்துக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஸ் பேங்க் atm கார்டோட ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான லிமிட்டை எப்படி செட் பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணதுக்கா பண்ணக்கூடிய அமௌண்ட்டை நம்ம கூட்டியும் வச்சுக்கலாம், குறைச்சும் வச்சுக்கலாம். இதனால் நமக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது ஆக்சிஸ் பேங்க் யூஸருக்கான வீடியோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஆக்சிஸ் பேங்க் இல்லை வேறு பேங்க் இருக்குது அப்படின்னா என்ன பேங்க் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு அதுக்குரிய ஆன்லைன் டிரான்சாக்ஷன் லிமிட்டை எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை ஆக்சிஸ் பேங்க் மொபைல் பேங்கிங் ஆப்பில் தாங்க நம்ம பண்ண போகிறோம். ஸோ மொபைல் பேங்கிங் ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா உங்களோட எம்பின் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ லாகின் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு அந்த ஆப்குள்ளே என்டர் ஆகிக்கோங்க. ஸோ இந்த ஆப்பை ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் இப்படி தாங்க இருக்கும். இதில் அப்படியே கீழே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டே வாங்க. கீழே ஸ்க்ரால் பண்ணிங்க அப்படின்னா குயிக் லிங்க்ஸ் அப்படின்னு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம குயிக்காக வந்து அந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. இதில் பார்த்தீங்கன்னா debit card and forex அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி தான் வரும். இதில் மூணு ஆப்ஷன் வருது பாருங்கள். இதில் debit card அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் கிரெடிட் கார்டோட limit set பண்ண போகிறீங்கன்னா செகண்ட் இருக்க அப் செகண்ட் இருக்கிற அந்த கிரெடிட் கார்டு அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம debit கார்டோட ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான லிமிட் தான் செட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் debit card அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி தான் வரும். ஸோ இதில் கீழே பார்த்தீங்கன்னா நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் மேனேஜ் யூசேஜ் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கரண்ட்டில் என்ன atm கார்டு இருக்கோ அந்த atm கார்டு வந்து ஷோ ஆகுது பாருங்கள். செக் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். இது வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் நீங்கள் உங்கள் limit set பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிசி நம்பரோட லாஸ்ட்டு அந்த சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து டைப் பண்ண சொல்கிறாங்க. டிசி நம்பர்னால் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட atm கார்டு வரும்போதே ஒரு ஃபார்ம் மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? ஸோ இதில் மேலே டாப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்கோட் போட்டு கீழே வந்து டிசி நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் இருக்கிற அந்த லாஸ்ட்டு சிக்ஸ் டிஜிட் நம்பரை வந்து டைப் பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி தாங்க வரும். இதில் டொமஸ்டிக், இன்டர்நேஷ்னல் அது மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதில் டொமஸ்டிக் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா கீழே பார்த்தீங்கன்னா மூணு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. atm வித்ட்ராவல் லிமிட் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா இ காமர்ஸ் லிமிட் ஆன்லைன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதுதாங்க நீங்கள் இப்போ உங்களோட atm கார்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ணணுன்னாலும் நீங்கள் வந்து இந்த ஆப்ஷன் எனபிள், அந்த இ காமர்ஸ் லிமிட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இந்த ஆப்ஷனை நீங்கள் எனபிள் பண்ணால் மட்டும்தான் உங்களால் அந்த atm கார்டை யூஸ் பண்ணி ஆன்லைனில் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் நீங்கள் லிமிட்டுமே செட் பண்ணி வச்சுக்க முடியும். இதில் மேக்ஸிமம் ரெண்டு லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் வந்து limit set பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அந்த இ காமர்ஸ் லிமிட் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதில் அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்க அந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணிவிட்டு கீழே வந்து லிமிட் நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் வேணுனாலும் நீங்கள் வச்சுக்க முடியும். நீங்கள் இருபதாயிரரூபாய்க்குள்ளே தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா நாற்பதாயிரரூபாய்க்குள்ளே தான் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத உங்களோட ஆப்ஷனல் தான். நீங்கள் ஜஸ்ட் அந்த இ காமர்ஸ் லிமிட்டை வந்துட்டு எனபிள் பண்ணிட்டீங்கனாலே உங்களால் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் வந்து உங்களோட debit card வச்சு நீங்கள் பண்ணிக்க முடியும். நீங்கள் எனபிள் பண்ண உடனே டிஃபால்ட்டாகவே ரெண்டு லட்ச ரூபாய், அதாவது மேக்ஸிமம் லிமிட் தான் காட்டும். இதை வந்து நீங்கள் குறைச்சோ கூட்டியோ வச்சுக்கலாம். இருபதாயிரரூபா, முப்பதாயிரரூபா அந்த மாதிரி உங்களோட லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட்டியோ குறைச்சோ நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா, ஆன்லைனில் நிறையா ஸ்கேம்ஸ்லாம் நடக்குது இல்லையா? ஸோ நமக்கே தெரியாமல் வந்துட்டு நம்மளோட ப அக்கௌண்ட்லேருந்து பணத்தை வந்து ஆட்டையை போட்டுடுறாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரக்கூடாது அப்படின்னா இந்த லிமிட் நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்க முடியும். நீங்கள் வந்து இப்போது பத்தாயிரரூபா தான் நீங்கள் limit set பண்ணி வச்சுருக்கீங்க, இல்லை ஐயாயிரரூபா தான் limit set பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிறப்போ உங்களோட atm ல இருந்து உங்களோட debit card இல் இருந்து உங்களால் கூட அந்த லிமிட்டுக்கு மீறி அந்த லிமிட்டுக்கு அதிகமான பணத்தை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. சரிங்களா? இப்போ ஐயாயிரரூபா செட் பண்ணியிருக்கீங்கன்னா ஐயாயிரரூபாக்குள்ளே தான் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ ஸோ இது வந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான அந்த ஆப்ஷனை எனபிள் பண்ணிவிட்டு limit set பண்ணிட்டீங்க அப்படின்னா கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறமா கன்ஃபர்மேஷனுக்காக இந்த மாதிரியான பாப்அப்ஸ் வந்து வரும். அதாவது நம்மளோட atm கார்டு லிமிட் எவ்வளோ செட் பண்ணியிருக்கோம், ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கான லிமிட் எவ்வளோ செட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் ஷோ பண்ணி காட்டியிருப்பாங்க.
எல்லாமே.
செக் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. ஸோ கண்டினியூ கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து உங்களோட எம்பின் பாஸ்வேர்டு வந்து கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் டிக் வந்து காட்டும். இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்குனாலும் உங்களோட atm கார்டை யூஸ் பண்ணிக்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்டு உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த வீடியோவில் டவுட்னாலும் சரி, இல்லை உங்களோட பேங்க் வே எனக்கு வந்து இந்த பேங்க்கா இந்த பேங்க் வந்து எப்படி நம்ம limit set பண்ணுறது அப்படின்னாலும் சரி, உங்களோட பேங்க் என்ன பேங்க் அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.